என்ன மீன்?
சங்கரா கவலை எறா பார்த்த சில்லற.
சில்லறெல்லாம் கீழே ஊதாக்கிச்சோ. சரி, கவலையா?
கவலை சங்கரா.
காலையிலேருந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாதி வேலை கெட்டு போச்சு எனக்கு உன்னால்.
மீன் வரல இல்லைக்கா, நான் என்னக்கா செய்யறது? சுற்றி சுற்றிக்கிட்டு இந்த மீனை திருக்கேன்.
சங்கரா போடு, சங்கரா போடு.
சங்கரா.
எவ்வளோ ஒரு கிலோ?
400 ரூபா இன்னைக்கு சங்கரா.
என்னது 400 ரூபாவா?
400. ஆமாம், தந்தா அரை கிலோ. இந்த அங்கே கடைக்கு போயிட்டு வந்தோம்பல, அங்கே 250 ரூபா ஓட்டுப்பா இருக்கு, இங்கே வந்து வாங்கிட்டு போ. இந்த வெட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, 400 ரூபான்னா என்னத்த வாங்குறது நான் சொல்லு? ஆ, இவ்வளோ விலை சொல்கிறீங்க.
என்னக்கா செய்கிறது, விலைவாசி எப்படி விற்கிது? அந்த பொம்பளை வா வெட்டுண்டு போச்சு. காசு எடுத்து வரேன்ட்டு காலை காணோம். நான் அதான் சரி உங்களுக்கு கொடுத்துட்டு போவோம்.
சரி, அரை கிலோ போடு. வேறு என்ன பண்ணுறது? அரை கிலோ போடுங்க. அந்த இது எவ்வளோ கவலை?
கவலை 150 ரூபா அரை கிலோ.
சரி, கவலைன்னா ஒரு ஆள் கவலை அரை கிலோ குழம்பு வைக்கலாம். அது வறுக்கிறதுக்கு அது வச்சுக்கிறேன் நான். என்ன சங்கரா இவ்வளோ ரேட்டு? ஆ,
மீன் வரலக்கா இன்னைக்கு இந்த ரெண்டு வாரமா.
என்னத்த பண்ணுறது? நான் என்னன்னு வாங்குறது சொல்லு?
நான் என்ன பண்ணுறது? கவலை
மீன் வாங்கி குழம்பு வைக்கணுமா வேணாமா? நான் இந்த மாதிரி வேலை சொன்னா.
எறா 350. தடி
டேய், இங்கே பாரு, என்ன ஒன்று உழுது பத்தியா? ஆ,
கையில் வந்து
நிறைய காய் காய்ச்சிச்சு இந்த மரத்தில், அதனால தான் இப்படி விழுந்துட்டு இருக்கு. நல்லா தலையில் விழாம போச்சு.
எங்கள் அம்மாவை காணுமே. போயிடுச்சா எட்டி பார்த்துட்டு
என்ன ஆள் இல்லைன்னு போயிட்டாங்களா?
தெரியலையே. வெட்டிக்க வேணுக்கா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
வெட்டிக்கவா?
விருந்தாடி வந்திருக்காங்க, விற்றுட்டு அவங்களுக்கு போய் சமைக்கணும். வலிக்குதே.
சரி சரி, மீன் ஆயதே எனக்கு பெரிய வேலை. வீட்டில் வேற ஒட்டனை அடிச்சுன்னுக்கிறேன். என் பேத்தி
இன்னைக்கு நான் இத்தனை நாள் நானே ஆஞ்சு கொடுத்துறேன்றல இன்னைக்கு நான்.
அவங்க அவன் பாட்டி வீட்டுக்கு போயிருக்கா.
ம்
சரி, வேலை கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணின்னுக்கிறேன். நீ என்ன மீன் என்ன ஆய சொல்கிற? நான் என்னத்த பண்ணுறது?
இல்லாட்டா கொஞ்சம் நேரம் போகிற ஒரு 11 மணிக்கே வந்து வெட்டி தந்துட்டு போகிறேன்.
அது சரி.